ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய சக்தி பீட பவனியிலே நாம் பார்க்க இருக்கும் சக்தி பீடம் ஹரசித்தி பீடம். இந்த ஹரசித்தி பீடமானது உஜ்ஜயினில் உள்ளது. உஜ்ஜயின்யாம் கூர்பரஞ்ச மாங்கல்ய கபிலாம்பரஹ பைரவ சித்தித சாக்ஷாத் தேவி மங்கள சண்டிகா. உஜ்ஜயினியில் மங்களகரமான சதிதேவியின் உழங்கை விழுந்த இடமாகும். சிவப்பு பட்டாடைகளை அணிந்து அருள்பாலிக்கும் அன்னையின் திருநாமம் மங்கள சண்டிகா. இந்த அன்னை அனைத்து சித்திகளையும் வழங்குபவளாக திகழ்கிறார். இங்கிருக்கும் க்ஷேத்திர பைரவர் லம்பகர்ணர் என அழைக்கப்படுகிறார். முன்பொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் பெரிய யுத்தம் செய்தனர். இரண்டு பக்கமும் பெரும் நாசம் ஏற்பட்டது. நிறைய பேர் இறந்தனர். தேவர்கள் ஏராளமாக இறந்ததால் கவலை கொண்ட இந்திரன் விஷ்ணுவை அணுகி தாழ் பணிந்து காப்பாற்றும்படி கோரினார். அப்போது விஷ்ணு பகவான், பாற்கடலை கடைந்தால் அமுதம் கிடைக்கும், அதை குடித்தால் சாவே கிடையாது என கூறினார். இந்த தகவல் அசுரர்களுக்கும் எட்டியது. தேவர்கள் மட்டும் பாற்கடலை கடைய முடியாது, ஆகவே அசுரர்களும் சேர்ந்துதான் அதை செய்ய முடியும். தேவர்கள் அசுரர்களின் உதவியை நாடினார்கள். அசுரர்களும் ஒப்புக்கொள்ளவே இரண்டு பக்கத்தாரும் ஒரு நாள் பாற்கடலை கடைய சம்மதித்தார்கள். மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நானாக்கி பாற்கடலை கடையவும் ஆரம்பித்தார்கள். அப்போது கடலிலிருந்து காமதேனு, வஜ்ராயுதம் போன்ற பலவித பொருட்கள் வெளிவந்தன. கடைசியில் ஆலகால விஷம் வெளியே வந்தது. அவ்விஷம் மூவுலகையும் எரிக்கும் தன்மை கொண்டதாக இருந்தது. ஆகவே விஷத்தை பார்த்து எல்லோரும் பயந்தார்கள். அது நிலத்தில் விழக்கூடாது என்று தேவர்கள் பயந்தனர். அப்போது சிவன் உலக நன்மைக்காக அந்த விஷத்தை கையிலே எடுத்து வாயிலே விழுங்கிவிட்டார். அதை கண்ட பார்வதி தேவி அதை தடுத்து சிவனின் உச்சியில் ஓரடி அடித்தாள். உடனே சிவன் தலையிலிருந்து உஜ்ஜயினி மகாகாளி பிறந்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.